உள்ளூரிலிருந்து உலகச் சந்தையில் களை கட்டி வரும் செங்கல்பட்டு மீனவன்.
அவர் யாருன்னா ஒரு வீடியோ எடுங்க.
நண்டு கால்களின் எடை மட்டும் அரை கிலோ. ஒரு நண்டு ஆயிரம் முதல் மூன்றாயிரம் வரை விற்பனை. மூன்று கிலோ வரை எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. தரமான சதையுள்ள நண்டுகளை எப்படி தேர்வு செய்ய வேண்டும்? விவரம் அறிந்து கொள்ள சில நிமிடங்கள் பாருங்கள். கடல் உணவு வகைகள் என்றால் எல்லோருக்கும் பிரியமானது. அதிலும் நண்டு வகைகள் பலருக்கும் நாக்கு ருசியை கட்டி போட்டு வைத்திருக்கும். அதில் பெரிய பெரிய நண்டுகள் கிடைக்குமா என தேடி தேடி பார்ப்பார்கள். ஆனால் அதன் விலையை கேட்டவுடன் மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய நண்டுகளை வாங்கி வந்து சாப்பிடுவதை வழக்கமாக வைத்திருப்பவர்கள் ஏராளம். ஆனால் இது போன்ற நண்டுகளுக்கு வெளிநாடுகளில் அதிக கிராக்கி இருக்கிறது என்பதால் அதனை வெளிநாடுகளுக்கு சப்ளை செய்வதாக கூறுகிறார் செங்கல்பட்டு கல்பாக்கம் அடுத்த கடலூர் சின்னக்குப்பம் பகுதியை சேர்ந்த மீனவர் வினோத். இதற்காக அவரது இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய உப்பு நீர் தேங்கி இருக்கும் பகுதியில் பிரத்யேகமாக தண்ணீர் உள்ளே சென்று வரும் வகையில் கூண்டுகளை அமைத்து வைத்திருக்கிறார். முன்னதாக மீனவர்கள் அனைவரும் பிடித்து வரும் சத்துக்கள் இல்லாத வாட்டர் நண்டுகள், சதை குறைந்தது என கழிவுக்கு போடக்கூடிய நண்டுகளை குறைந்த விலைக்கு வாங்கி வந்து தனது பண்ணைக்கு கொண்டு வந்து அதனை பராமரித்து அதற்கு தீவனம் கொடுத்து நல்ல முறையில் வளர்த்து அதிக சதையை ஏற்படுத்தி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதை வழக்கமாக வைத்திருக்கிறாராம். அவரோடு அசோக் மற்றும் அவரது நண்பர்களும் சேர்ந்து ஒன்றிணைந்து தினம்தோறும் அந்த நண்டுகளை பராமரிக்கும் பணியில் ஈடுபடுகிறார்கள். கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக இந்த தொழில் செய்து வருவதாகவும் சத்து இல்லாத நண்டுகளை ஒரு கிலோ ஐநூறு ரூபாய் கொடுத்து வாங்கி வந்து அதனை ஒன்று அல்லது இரண்டு மாதம் பக்குவப்படுத்தி வளர்த்து அதனை சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஒரு கிலோ இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் முதல் மூன்றாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்வதாக ஆச்சரிய தகவலை கூறுகிறார்கள். தற்போது இருபது நண்டுகள் வாங்கினால் அதில் சில பராமரிக்க முடியாமல் இறந்து போகும். அதனை பற்றியும் கவலை கொள்ளாமல் மீதமுள்ள நண்டுகளை நன்கு பராமரித்து வளர்த்தால் அதிக லாபம் ஈட்டலாம் என்று மற்ற மீனவர்களுக்கும் ஊக்கமளிக்கிறார்கள். நண்டுகளுக்கு பெரிதாக உணவு என்றால் மீன்கள் தான். இரண்டு மீன்களை கொடுப்போம், அதனை சாப்பிட்டு நன்கு வளரும் என்கிறார்கள். முக்கியமாக நாம் மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய நண்டுகளை நல்ல சதையுள்ள நண்டுகளாக பார்த்து எப்படி தேர்வு செய்வது என்பது பற்றியும் அந்த மீனவர் விளக்குகிறார். நண்டுகளில் தொழில் செய்து எப்படி தொழிலதிபராவது என மற்றவர்களுக்கும் அது குறித்த தகவல்களை பகிர்ந்த செங்கல்பட்டு மீனவன் குரூப்பிற்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நண்டு வளர்ப்பு, அதாவது நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து நண்டு வளர்த்துட்டு இருக்கோம்.
நாங்கள் நண்டு எப்படி வாங்குறோம்னா, இப்போ இங்கே வ மீன் பிடிச்சிட்டு வராங்கல்ல, அவங்க கையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்டு வரும். அதாவது அவங்க ஆயிரம் நண்டு பிடிக்கிறாங்கன்னா கடல் நண்டுல அந்த ஆற்று நண்டு சொல்ற அந்த நண்டு வந்து எதனா ஒன்று தான் கிடைக்கும், அது ரேர் தான். அந்த நண்டுலயே அதே நல்ல நண்டும் வரும், வாட்டராகவும் வரும். நம்ம வந்து நல்ல நண்டு சேல் பண்ணிடலாம், கையோட சேல் பண்ணிடலாம். ஆனால் வாட்டர் நண்டு பார்த்தீங்கன்னா அது வந்து சேல் பண்ண முடியாது. சேல் பண்ணா கூட மிஞ்சி போனால் ஒரு ஐநூறு ரூபாய், அது அது கூட வியாபாரிங்க தான் எடுப்பாங்க. அவங்க எடுத்து பாண்டில் போடுற மாதிரி நாங்களும் எடுத்து பாண்டில் போட்டு இதை வளர்த்துட்டு வரோம். இப்போ வளர்க்க சொல்ல பார்த்தீங்கன்னா காலையில ஃபீட் போட்டு வளர்க்கணும், ஈவினிங் ஃபீட் போட்டு வளர்க்கணும். அதாவது காலையில எட்டு மணிக்கும் ஈவினிங் வந்து ஒரு நாலு மணி மூணு மணி அளவில் வந்து இறங்கி நம்ம தண்ணியில இறங்கி அதை பார்க்கணும். பார்த்துட்டு அதாவது அது இதே போல வந்து ஒரே ஒரு மாசம் கம்ப்ளீட்டா ஒரு மாசம் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா அந்த நண்டு வந்து சேலுக்கு போயிடும். பாட்டை நண்டுக்கும் பாட்டு நண்டுக்கும் நல்ல நண்டுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நண்டு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம், அதாவது உள் பக்கம் பார்த்தீங்கன்னா வெள்ளையா இருக்கும். அந்த வெள்ளையா இருக்க பக்கத்துல வந்து உங்க தொப்புள் கிட்ட வந்து ரெண்டாவது இது இருக்கும், கோடு இருக்கும், அந்த தொப்பன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்த அழுத்தி பார்த்தீங்கன்னா அது ஃப்ரெஷ் ஆயிடுச்சுன்னா அது வந்து வாட்டர். அதே உங்க உங்களால ஃப்ரெஷ் பண்ண முடியலன்னா அது நல்ல நண்டு தான்.